ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அணுவை செம்மையாக எல்லார் மத்தியிலையும் பயங்கரமாக கத்தி விட்டுறாங்க ஆகாஷ் அப்பா. நீங்களாம் பொண்ணுங்களா, இப்படி பணக்கார பையன் கிடப்பான்னு சொல்லி அலைகிறீங்களா, அப்படி இப்படின்னு கத்தி விட்டுறாங்க. அதனால பயங்கரமாக அழுகுறாங்க. அபி இருந்துட்டு யார் பார்த்து என்ன கேள்வி கேட்குறீங்க அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஆனால் ஆகாஷ் தான் நான் அணுவை லவ் பண்ணுறேன் அப்படின்னு கத்துறாங்க. ஆனால் அணுவோ நான் அவரை லவ் பண்ணலை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் போதும்பா போதும், இவ்வளோ நம்பி வர வச்சுப்புட்டு இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்க, இனிமேல் நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம் ஒரு நிமிஷம் கூட அப்படின்னு சொல்லிட்டு அனு அத்தை பாய் எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. பாட்டி என்ன செய்கிறதுமே தெரியாமல் அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் அவங்க அப்பா பயங்கரமாக கத்துறாரு, என்னடா ஆச்சு உனக்கு, உனக்காக நான் பணக்கார இடமா பெரிய இடமா பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா, நான் அணுவை தான் விரும்புகிறேன், அணு இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லை, நான் அணுவை விட்டு நான் யாரையுமே கட்டிக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஆகாஷ் அம்மா இருந்துட்டு ஏன்டா இப்படி பண்ணுற, உனக்கு நான் லாவணியா கட்டி வைக்கலாம்னு நினைக்கிறேனே அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. முடியாது அப்படி இப்படின்னு கத்திட்டு வேகமாக போய் ரூம்குள்ளே போய் அழுகுறாரு. ராகவ போய் தம்பியை சமாதானப்படுத்துகிறாங்க. ஏன்டா இப்படி ஏன்டா ஏன் சொல்லலை, இல்லைண்ணா நான் எப்படி சொல்கிறதுன்னு தான் நான் இருந்தேன், சரி விடு கவலையை விடு, நான் உனக்கு நான் சேர்த்து வைக்கிறேன் போதுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா அபி அனு எல்லாருமே இந்த வீட்டில் இனிமேல் இருக்க வேணாம், இந்த ஊரும் வேணாம் பேரும் வேணாம், நம்ம நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படின்ட்டு அனு அபியும் கிளம்புறாங்க. ஊரை விட்டு போகிறதுக்குள்ளே ராகவுக்கு தெரிஞ்சிருது. அவர் போய் வழி மறைக்கிறாரு. அபியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாரு ஒரே ஒரு நிமிஷம் நான் பேசுகிறத கேளு அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி என்ன அப்படின்னு அபி கேட்குறாங்க. என் தம்பி ஆகாஷ் உன் அக்காவை லவ் பண்ணுறான், ஆனால் உன் அக்காவும் தான் ஆகாஷை லவ் பண்ணுறான், அவன் அடித்து சொல்கிறான் அப்படிங்கிறாங்க. உடனே முடியாது, எங்கள் அக்கா அப்படிலாம் லவ் பண்ண மாட்டா அப்படிங்கிறாங்க. நீ பாரு, நீ ஒரு நிமிஷம் யோசிச்சு நீ அவங்க அக்காவை கண்காணி, அவங்க லவ் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது உனக்கு 1% தெரிஞ்சா என்கிட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி சரி இந்த விஷயத்துக்கு நான் உங்கள் பேச்சை நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அணுவை வாட்ச் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா அணு உட்காந்து ஓரத்தில் உட்காந்து அழுது தீக்குறாங்க, தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அணு ஆகாசை நினச்சி நினச்சி அழுகிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ அக்கா லவ் பண்ணுறாளா அப்படின்னு சொல்லி முடிவு கட்டுறாங்க. ராகவ போய் பார்த்து பேசுகிறாங்க. நீங்கள் சொன்னது சரிதான், என் அக்கா மனசில் ஆகாஷ் குட்டி பாஸ் இருக்காங்க போல இருக்கு, ஏன்னா நினச்சி ரொம்ப அழுகிறா, அழுக மாட்டா எந்த ஒரு பொண்ணும் இப்படிலாம் அப்படின்னு சொல்லி அழுதோன்னே, நல்ல வேளை நீங்கள் சொன்னதுனால நான் அக்கா லவ்வை கண்டுபிடிச்சேன், இல்லைன்னா பாவம் அவள் லவ் மனசோடே புதஞ்சு போயிருக்குமே அப்படிங்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரையும் நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறாரு. சரிங்க அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்தில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், ஒன்று சேரணும் அப்படிங்கிறாங்க. உடனே அபியும் என்னது நம்ம ஒன்றா சேர்றதா, அது நடக்குமா, சரி பார்க்கலாம், அக்காவுக்காக அக்கா காதலுக்காக நான் உங்களோட கூட்டு சேர்றேன் அப்படிங்கிறாங்க. எப்படியாவது அவங்க ரெண்டு பேரையும் அவள் லவ்வை வெளியே கொண்டு வா, அணுவோட லவ் வெளியில் கொண்டு வந்தால் தான் நீ நல்லா தைரியமாக பேச முடியும் அப்படிங்கிறாரு. உடனே ராகவ சொன்னதை கேட்டுட்டு கண்டிப்பாக அவள் லவ்வை நான் வெளியில் கொண்டு வர்றேன், அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசுகிறேன், அதுக்கப்புறம் குட்டி பாசையும் எங்கள் அக்காவையும் சேர்த்து வைக்கிறது நம்மளோட கடமை அப்படிங்கிறாங்க அபி. ஏன்னா குட்டி பாசு சொக்க தங்கம் ரொம்ப நல்லவர், அவர் எங்கள் அக்காவை கிடைச்சா ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க, அதனால தான் நான் சேர்றேன் சரிங்கிறேன், நீங்கள் சொல்கிறதுக்காகலாம் நான் சரிங்கள அப்படிங்கிறாங்க. சரி எது எப்படியோ என் தம்பி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறாரு. ராகவ் சரின்னு இந்த முடிவுக்கு ஒத்துக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.